ஆபீசர் உங்க எல்லாருக்கும் தெரியும் இப்ப எது பரபரப்பா போயிட்டு இருக்கு அப்டிங்குற விஷயம் நான் வந்து உங்களுக்கு நிறைய அத லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல வந்து கஸ்டடி சொல்லியிருந்தேன் செவன் ஓ கிளாக் மேல கஸ்டடி இருக்க கூடாது அப்படிங்கறது அதே மாதிரி ஸ்பெஷல் டீம்ஸ் ஸ்பெஷல் டீம்ஸ் யார செக்யூர் பண்ணாலும் அந்த ஏசியோட நாலேஜ் இல்லாம செக்யூர் பண்ணக்கூடாது நீங்க பாத்தீங்க அந்த டிஎஸ்பி ஆர் சஸ்பெண்டட் ஆல் தி போலீஸ் வேற அரஸ்டட் நீங்க எல்லாமே பாத்துருக்கீங்க கேஸ் இஸ் கோயிங் டு சிபிஐ இந்த நேரத்தில் பிசிக்கல் அபியூஸ் நீட் பேசிஸ் ஏதாவது ஒரு கேஸ் கண்டுபிடிக்க ஸ்பெஷல் டீம் போட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஏசிஸ் டிசிஸ் வந்து ப்ரொசீடிங் போடணும் அதர்வைஸ் அவங்க ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்கணும் ஸ்டேஷன்ல டிசி ஸ்பெஷல் டீம் ஏசி ஸ்பெஷல் டீம் சிஓபி ஸ்பெஷல் டீம்னு யாரும் எங்கேயும் போக முடியாது லெட் கோ அண்ட் டூ ஒர்க் ஏதாவது ஒரு கேஸ் கண்டுபிடிக்கணும்னா நீங்க ஒரு ப்ரொசீடிங் போடணும் ப்ரொசீட் போட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் கன்ஸ்ட்ரிட் பண்ணுங்க இதுவரைக்கும் அண்ணாதரைஸ் தான் இருக்கக்கூடிய எல்லா ஸ்பெஷல் டீமும் கலைக்கப்படுகின்றன அத எல்லாமே அவுங்க ஸ்டேஷன் போக சொல்லிவிடுங்க ஏதாவது கேஸ் கண்டுபிடிக்கணும்னா நீங்க வந்து ஃபார்ம் பண்ணுங்க டோ ஜெய்ட் நோ கான்செப்ட் கால் ஸ்பெஷல் டீம் அதே மாதிரி அவங்க யார செக்யூர் பண்றாங்க யார இன்டராகேட் பண்றாங்க என்ன செய்யறாங்க என்ன விதமான ட்ரீட்மெண்ட் குடுக்கறது ஏசி நாலேஜ்ல தான் நடக்கணும் ஷால் ஃபார் இன் ஹிஸ் இன்ஸ்பெக்டர் தான் பாத்துக்குவாரு கிரைம் ஐடபிள்யூ இன்ஸ்பெக்டர் பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி போறது இல்ல கஸ்டடினு இருந்ததுன்னா கண்டிப்பா இன்ஸ்பெக்டர் சுட் பி அவைலபிள் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் கண்டிப்பா இருக்கணும் அதே மாதிரி

ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போங்க யாருமே உங்களுக்கு டிடக்ஷன் ரிகவரி எல்லாம் எதுவும் கேட்கறதே இல்ல அதனால வந்து டோன்ட் கான்சென்ட்ரேட் ஆன் ரிகவரி சயின்டிபிக் மெத்தட்ல டிடக்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நேரத்தையே சொன்ன மாதிரி வரவன் வந்து என்ன பதத்தத்தில் இருக்காங்கிறது தெரியாது அவனுக்கு உடம்புல என்ன விஷயம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது டோன்ட் இண்டல் இன் எனி சார்ட் ஆஃப் அதர் ஆக்டிவிட்டிஸ் இந்த விஷயத்துல வந்து கவர்மெண்ட் இஸ் வெரி சீரியஸ் அண்ட் நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியா அவுட்ரேஜ் மீடியால அவுட்ரேஜ் எல்லாமே பார்த்திருப்பீங்க ஸோ ஆக்ட் அக்கார்டிங்லி தேவையில்லாம யாரையும் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்க வேண்டாம் ஸ்டேஷனுக்கே கொண்டே வர வேண்டாம் எல்லா ஸ்டேஷன் எல்லா கேஸ்லயும் நீங்க அரஸ்ட் பண்றீங்க பண்ணல கண்டிப்பா ஒன் ஏ ஃபாலோ தட் ஏ கண்டிப்பா அந்த நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் எல்லா ஸ்டேஷன் புது இதுல தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பைவ் எஸ் நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் அது எந்த கேஸா இருந்தாலும் சரி அப்பியர் ஆறாங்க ஆகல அது வேற விஷயம் அப்பியர் ஆனா அப்பியர் வித் லாயர் அத பத்தி ஒண்ணும் தப்பு கிடையாது அது மாதிரி ரிமாண்ட் ஒர்க்கு சிக்ஸ் ஓ கிளாக் முடிச்சிட்டு செவன் ஓ கிளாக் ரிமாண்ட்க்கு எல்லாம் போயிடணும் ஸ்டேஷன்ல கஸ்டடி வைக்காதீங்க நைட் எமர்ஜென்சி யாராவது அடிச்சுக்கிட்டாங்க ஸ்டேஷன் கூப்பிட்டு வர நோ அடிச்சுக்கிட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டல கொண்டு போய் அட்மிட் போடுங்க ட்ரங்க் அண்ட் டிரைவிங்ல போலீஸ் தகராறு பண்றாங்கன்னா நோ ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போடுங்க காலையில பாத்துக்கலாம் நைட்ல தேவையில்லாம அக்யூஸ்ட ஸ்டேஷனுக்கு கொண்டு வரக்கூடாது அதே மாதிரி அக்யூஸ் எப்படி ட்ரீட் பண்ணுங்கிறத தெளிவா நேற்றுக்கு முந்தைய மீட்டிங்ல சொன்ன அதை பெர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுங்க அதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்கக்கூடாது